வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூற்றி பதினெட்டை காண்போமா? பாரத வருஷத்தின் பெருமைகள். கிம்புருஷ வருஷத்தின் நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் பகவான் ஸ்ரீராமனையே தங்களுடன் சேர்ந்து வழிபட்டனர். சார்வணி மனுவிற்கு உபதேசிப்பதற்காக தேவரிஷி நாரதர் கீழே இறங்கி வரும்பொழுது பாரத வருஷம் என்னும் இந்தியாவின் வளங்களை விளக்கினார். இந்த பகுதியிலும் மற்ற நிலப்பகுதியிலும் இருப்பது போன்ற பல ஆறுகளும் மலைகளும் இருந்தன. இருப்பினும் பாரத வருஷம் விசேஷ முக்கியத்துவம் உடையதாகும். இந்த பகுதியில் வர்ணாசிரம தர்மத்தை கடைபிடிக்கின்றனர். மற்ற வருஷங்களை காட்டிலும் முக்கியமாக இங்கு இருக்கும் ஒவ்வொருவரும் பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றனர். எனவே ஒவ்வொரு மனிதனும் பக்தி தொண்டில் ஈடுபடுவது முக்கிய குறிக்கோளாகும். பின் அவன் பகவான் வாசுதேவருக்கு பக்தி தொண்டு செய்யும் வாய்ப்பினை பெறுகிறான். அதனால் பாரத வருஷத்தின் புகழ் அனைத்து உலகங்களிலும் மிகவும் பெருமையாக பேசப்படுகின்றது. ஒருவன் பக்தி தொண்டு செய்வதன் மூலம் அவன் மீண்டும் மீண்டும் இந்த பௌதீக உலகில் பிறக்க வேண்டிய அவசியமற்றவர்களாகின்றனர். ஸ்ரீ கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் பௌதீக பற்றிலிருந்து விலகி பக்தி தொண்டில் கடமைகளை முற்றிலும் நிறைவேற்ற வேண்டும். பிறகு அவனுக்கு முக்தி உறுதி செய்யப்படும். பாரத வருஷத்தில் ஏராளமான மலைகளும் நதிகளும் இருக்கின்றன. மலயம், மங்கள பிரஸ்தம், மைனாகம், திரிகூடம், ரிஷபம், கூடகம், கோல்லகம், சஹ்யம், தேவகிரி, ரிஷ்யரகம், ஸ்ரீசைலம், வேங்கடம், மகேந்திரம், வாரிதாரம், விந்தியம், சுக்திமான், ரிக்ஷகிரி, பாரியாத்திரம், துரோணம், சித்திரகூடம், கோவர்தனம், ரைவதகம், ககுபம், நீலம், கோகாமுகம், இந்திரநீலம், காமகிரி போன்றவையாகும். சரிவுகளில் பல்வேறு ஆறுகள் ஓடுகின்றன. பிரம்மபுத்திரா மற்றும் சோனா மிக முக்கியமான நதிகளாகும். சந்திரவாசா, தாமிரபருணி, அவடோதா, காவேரி, வேணி, யசஸ்வினி, பத்ரா, பீமரதி, கோதாவரி, மந்தாகினி, யமுனா, சரஸ்வதி, கோமதி, சரயு, சக்ராவர்த்தா, திருஷ்வதி, கௌசிகி, தாபி, சுரசை, நர்மதை, மகாநதி, வேதஸ்ருதி, ரிஷிகுல்யை, திரிசாமா இவை அனைத்தும் மகாநதிகளாகும். இத்தகைய மகாநதிகளை நினைப்பதாலும் தொடுவதாலும் அவற்றில் நீராடுவதாலும் ஒருவன் தூய்மை அடைகின்றான். ஒரு மனிதனும் ஜட இயற்கையின் குணங்களுக்கு அடிப்படையில் பிரிக்கப்படுகின்றான். பாரத வருஷத்தில் பிறப்பவன் அவனது முன்வினை கர்மாக்களுக்கு ஏற்ப சிலர் பெரிய குடும்பத்திலும் சிலர் சாதாரண மனிதர்களாகவும் பிறக்கின்றனர். இவை எப்படி இருப்பினும் எவன் ஒருவனுக்கு ஆன்மீக குருவினால் பகவானின் தொண்டில் ஈடுபட்டு முறையாக பயிற்சி அளிக்கப்பட்டதோ அவனது வாழ்க்கை நிறைவு பெறும். அனைத்து வழிகளிலும் பாரத வருஷமானது மிகவும் பெருமை வாய்ந்ததாகும்.
ஸ்ரீ சுகதேவர் கூறுகின்றார், பரீட்சித்து மன்னனே, பல பெரியோர்கள் கூறிய கருத்தினை எனக்கு தெரிந்தவரை உனக்கு நான் விளக்கி கூறிவிட்டேன். மேலும் ஜம்புத்வீபத்தை சுற்றி எட்டு சிறிய தீவுகள் இருக்கின்றன. மகாராஜா சுகரின் மைந்தர்கள் அசுவமேத யாகத்தில் தொலைந்து போன யாகக் குதிரையை பூமியெங்கிலும் தேடும் பொழுது பூமியை தோண்டினர். அதன் மூலம் அருகருகே எட்டு தீவுகள் தோன்றின. இத்தீவுகளின் பெயர்கள் ஸ்வர்ணபிரஸ்தம், சந்திரசுக்கிலம், ஆவர்தனம், ரமணகம், மந்திரஹரிணம், பாஞ்சஜன்யம், சிம்ஹலம், லங்கா என்பனவாகும். கூர்ம புராணத்தில் தேவர்களின் விருப்பம் பற்றி கூறப்பட்டுள்ளது. அநாதிகாரினோ தேவா ஸ்வக்கஸ்தாபாரதோத்பவம் வாஞ்சந்தி ஆத்ம விமோட்சார்த்த முத்ரே கார்த்தே அதிகாரினக. தேவர்கள் தேவலோகங்களில் உயர்ந்த நிலையில் இருந்த போதிலும் கூட அவர்கள் பாரத வருஷத்தில் இறங்கி வரவேண்டும் என்று விரும்புகின்றனர். பாரத வருஷத்தில் பிறந்திருந்தும் அதனை முற்றிலும் பயன்படுத்தாது வாழ்பவர்கள் உண்மையில் துரதிர்ஷ்டசாலிகளே. இவை அத்தனை பகுதிகளும் சேர்ந்து ஜம்புத்வீபத்தை உருவாக்குகின்றன. பிரபஞ்சத்தின் கட்டட அமைப்பு பற்றி ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூத்தி பத்தொன்பதில் காண்போமா? நன்றி, வணக்கம்.